ஐயா நில்லுங்க, அப்படி இப்படி நில்லுங்க.
ஆ.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஆ.
குகை தெரியும்.
ஆ, குகை தெரியுற மாதிரி. ஆ.
ஆ, ரைட்.
இதுதான் சுருளிமலை சித்தர். சுருளி மேலே பாருங்கள், இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடம். அதுவும் ஒவ்வொரு சித்தருக்கு பேர் வச்சுக்கிறாங்க. இது ஒரு போய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் உட்கார மாதிரி, 5 பேர் உட்கார மாதிரி. இதே வெங்கடேசன் பதிவு செஞ்சுருக்காரு. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்தார். ஐயா தான் அந்த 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 ஆசையை நிறைவேற்றி வச்சுருக்காரு. எப்போவோ படித்தது, நான் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. அப்புறம் அங்கெல்லாம் போய் நான் எங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோடு, ஈரோடு, திருச்செங்கோடு, அப்புறம் வந்து இது மாதிரியெல்லாம் போய் பார்த்துருக்கேன். புகழூரில் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மாதிரி சித்தர் சமாதிகள் நிறையா இருக்குது. திருச்செங்கோட்டில் சித்தர் படுக்கை இருக்குது. இப்போ தான் 25 வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்றைக்கி தான் வர்றேன். இன்றைக்கி வந்து அது வந்து எனக்கு கிடச்சிருக்குது.
வாய்ப்பு
ஆக அந்த இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கருத்து வச்சுக்கிட்டோம். அது எப்போ கிடைக்குமா கிடைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இமயமலை போகிற வாய்ப்பு கிடைச்சாலும் போய் பார்க்க வேண்டியது தான். இப்படித்தானே தவிர இதுக்காக பிரயத்தப்பட்டு இன்றைக்கே போய் இன்றைக்கே பார்க்கணுங்கிறது கிடையாது. நன்றி.